Hi students, 12th physics பாடம் 2ல் ஒரு most important 5 mark question உங்கள் புக் பேக்கில் ஆறாவது கொஸ்டினாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் லெசன் வைஸாக 5 மார்க் கொஸ்டின் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? ஃபஸ்ட் லெசனுக்கு ஆல்ரெடி எல்லா கொஸ்டினுமே அப்லோட் பண்ணி முடிச்சிட்டோம். செகண்ட் லெசனுக்கு அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டையும் பார்க்கணும்னு வச்சுன்னா பிளேலிஸ்ட்டில் 12th physics lesson 1 and 12th physics lesson 2 அப்படின்னு இருக்கும். சரிங்களா? அதில் போய் நீங்கள் தாராளமாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். தென் இதோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கேன், கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் அதில் போய் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்த வீட்ஸ்டோன் சமனச்சுற்றுன்னு டயக்ராமை நீங்கள் தெளிவாக என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா படம் வரைஞ்சிக்கணும். சரிங்களா? ஸோ எப்போவுமே ஃபிசிக்ஸில் ஒரு கொஸ்டின் எழுத போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன முக்கியம் அப்படின்னா டயக்ராம் ரொம்ப முக்கியம். தென் அதை பற்றினுடைய விளக்கம் இருக்கணும். சரிங்களா? இதில் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பாருங்க, PQRS அப்படிங்கிற ஒரு மின்தடையாக்கிகளை ஒரு வலை அமைப்பு மூலம் என்ன அப்படின்னா உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து இந்த BD அப்படிங்கிற இந்த ரெண்டு புள்ளிகளுக்கு இடையில நம்ம G அப்படிங்கிற ஒரு கால்வனோமீட்டரை என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இணைச்சிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த மின்கலம் இருக்கா, இந்த மின்கலம் எந்த ரெண்டுக்கு இடையில இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா A மற்றும் சிங்கிற புள்ளிக்கு இடையில என்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மின்கலம் இருக்கு. இதுல இந்த ஐஜின்னு கொடுத்துருக்கோமா, இந்த ஐஜி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கால்வனோமீட்டர் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டத்தை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஐஜி அப்படின்னு கொடுத்துருக்கோம். இந்த ஜின்னு கொடுத்துருக்கோமா, இது என்னது அப்படின்னா கால்வனோமீட்டருக்கான மின் தடை. இதை ஃபர்ஸ்ட் தெளிவாக என்ன செஞ்சிருங்க அப்படின்னா எழுதிருங்க. சரிங்களா? இதை எழுதுனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம கிர்காஃப் மின்னோட்ட விதியை சந்தி பியில் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா அப்ளை பண்ண போறோம். இப்போ சந்தி பியை பாருங்க, சந்தி பி எத்தனை பார்ட்டா போகுது? 1 2 3 பார்ட்டா போகுது. இதைத்தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா எழுத போறோம். சரிங்களா? இப்போ பியை நோக்கி வருது அப்படின்னா அது பிளஸ், பியை விட்டு வெளியேறுது அப்படின்னா அது என்னது? மைனஸ். இப்போ பாருங்க, இந்த I1 பியை நோக்கி வருதா, ஸோ I1. இந்த ஐஜியும் I3யும் பியை விட்டு எங்க போகுது? வெளியே போகுது. ஸோ அதனால minus IG minus I3 equal to 0ன்னு வச்சுக்கோங்க. இது சமன்பாடு 1. ஃபர்ஸ்ட் என்ன எடுத்தாச்சு? சந்தி பிக்கு எடுத்தாச்சா? அடுத்ததான் எதுக்கு எழுத போறோம்? சந்தி டிக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னா நம்ம எழுத போறோம். சந்தி டியை பாருங்க, டியை நோக்கி வந்துச்சுன்னா பிளஸ், டியை விட்டு வெளியே போச்சுன்னா மைனஸ். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, சந்தி டி எத்தனை பார்ட்டா பிரியுது? 1 2 3 பார்ட்டா பிரியுதா? இதுல டியை நோக்கி என்ன வருதுன்னு பாருங்க, I2 டியை நோக்கி வருது, ஐஜி டியை நோக்கி வருது. எது மட்டும் டியை விட்டு வெளியே போகுது? I4 மட்டும் டியை விட்டு வெளியே போகுதா? ஸோ இந்த I4 மட்டும்தான் மைனஸ் எழுதுவோம். இந்த I2வும் ஐஜியும் ப்ளஸ்ல எழுதுவோமா? அதான் இங்கே என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா நம்ம எழுதியிருப்போம். சரிங்களா? இங்கே பாருங்க, I2 plus IG minus I4 equal to 0. இந்த சமன்பாடு 2ன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இதில் ஏதாவது டவுட் இருக்காப்பா? இருக்காத நம்புறேன். அடுத்தது பாருங்க, ABDA என்ற மூடிய சுற்று. இந்த மூடிய சுற்றுக்கு இடையில இருக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாடு விதியை அப்ளை பண்ண போறோம். அப்ப என்ன பாருங்க, ABDA இது மூடிய சுற்றா, இதுல இருக்கக்கூடிய மின்னோட்ட விதியை அப்ளை பண்ண போறோம். எந்த விதியை பயன்படுத்தி அப்படின்னா நம்ம கிர்ச்சாஃப் விதியை பயன்படுத்தி ஓம் விதியை நினைச்சு போறோம் அப்படின்னா அப்ளை பண்ண போறோம். அதுக்கு ஃபார்முலா என்னது? V equal to IR. இப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட் ஏ தானே. அப்போ இந்த ஏல இருந்து இங்கே ஆரம்பம் பாருங்க, ஒரே டைரக்ஷன்ல போச்சுன்னா பிளஸ், டைரக்ஷன் சேஞ்ச் ஆச்சு, திசை சேஞ்ச் ஆச்சுன்னா மைனஸ். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஏல இருந்து பி தானே, ஏல இருந்து பி, பில இருந்து டி, டில இருந்து ஏ. ஃபர்ஸ்ட் ஏல இருந்து பி பாருங்க, இங்க என்ன இருக்கு? விதி என்னது? ஓம் விதி ஐஆர் தானே. அப்போ I1, இதோட மின்தடை என்னது? P. So I1 P plus same direction தானே. இப்போ பாருங்க, அடுத்து என்ன இருக்கு? ஐஜிங்கிற கரண்ட் பாயுது, அதனோட மின்னோட்டம் ஜி. எழுதியாச்சா? வந்துருச்சா? இப்போ பாருங்க, இங்க டைரக்ஷன் சேஞ்ச் ஆயிருக்கா? இப்போ ஆரம்பம் எப்படி தான் போகணும்? இப்படி தான் போயிருக்கணும். இங்க இருந்து வர்ற கரண்ட் இப்படி தான் போகணும். ஆனா இங்க ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ என்ன பண்ண போறோம்? மைனஸ் போட போறோம். அதனால மைனஸ் I2, இதனுடைய மின்தடை என்னது? ஆரா, ஆர் ஈக்குவல் டு 0. இந்த சமன்பாடு 3ன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படின்னா மொத்த சர்க்கியூட்டே நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா எடுக்க போறோம். என்ன சர்க்கியூட் பாருங்க, A B C D A. Easy தானே? ஒரே டைரக்ஷன்ல போச்சுன்னா பிளஸ், டைரக்ஷன் மாறுச்சுன்னா மைனஸ். ஓகேங்களா? இதை ஞாபகத்துல வச்சுக்கணும். அப்போனா தான் நம்ம சொல்றது உங்களுக்கு புரியும். சரிங்களா? இப்போ பாருங்க, இங்கிருந்து தானே ஆரம்பிக்கும் சர்க்கியூட், ஏபி தானே. அப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்போ இங்க என்ன இருக்கு? I1, I1ங்கிற கரண்ட்ல ரெசிஸ்டன்ஸ் பி. அப்போ I1 P. அப்படியே பாருங்க, சேம் டைரக்ஷன் தான் போகுது. அப்போ என்ன ஒரு I3 Q. இப்படியே வாங்க, டைரக்ஷன் இப்படி தான் இருக்கணும். ஆனால் அந்த இடத்துல என்ன மாறி இருக்கு? டைரக்ஷன் மாறி இருக்கா? அப்போ என்ன செய்வோம்? மைனஸ் போடுவோமா? ஸோ மைனஸ் I4 S. இங்கேயும் டைரக்ஷன் மாறி இருக்கா? அப்போ என்ன வரும்? Minus I2 R equal to 0. இதை நீங்கள் சமன்பாடு 4ன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
இப்போ நான் உங்களுக்கு சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். சரிங்களா? இப்போ B மற்றும் D புள்ளி சம மின்னழுத்தத்தில் இருப்பதனால நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா IG equal to 0 அப்படின்னு வச்சிருக்கோம். அப்போ சமன்பாடு 1, 2, 3ல IG equal to 0ன்னு போட போகிறோம். அப்போது இந்த இடத்துல இதுக்கு பதிலாக நான் என்ன போடுவேன்? 0ன்னு போட்டுருவேன். அப்போ எனக்கு என்ன இருக்கும்? I2 minus I3 equal to 0. அப்படிதான் இது 0ன்னு போட்டாச்சுன்னா மிச்சம் இதான் இருக்கும். அதைத்தான் நான் உங்களுக்கு இந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா எழுதியிருக்கேன். சரிங்களா? திரும்ப I2க்கு பாருங்க, இந்த இடம் 0 போட்டுருவோம். அப்போ என்ன இருக்கும்? I2 minus I4, I2 minus I4. அடுத்து பாருங்க, இங்கே நான் 0 போட்டுருவோம்னா அப்போ என்ன வரும்? ஸோ அதை எழுதிருக்கேன். சரிங்களா? பாருங்க, I1 minus I3 equal to 0வா? இந்த மைனஸ் இங்கிட்டு போகும்போது ப்ளஸ்ஸாக மாறுமா? இதை சமன்பாடு 5ன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த I4 இந்த பக்கம் போது ப்ளஸ்ஸாக மாறுமா? இதை சமன்பாடு 6ன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த I2R இங்கிட்டு போகும்போது எதா மாறும்? மைனஸ் ஆருக்கு ப்ளஸ்ஸாக மாறுமா? இதை சமன்பாடு 7ன்னு வச்சுக்கோங்க. ஓகேவாப்பா? இப்போ நம்ம வசதிக்காக பின்னாடி திருப்பி பார்க்க வேண்டாம் அப்படிங்க சமன்பாடு 4வது சமன்பாடு எழுதியிருக்கேன், 5வது சமன்பாடு எழுதியிருக்கேன், 6வது சமன்பாடை எழுதியிருக்கேன். சரிங்களா? இப்போ என்ன செய்ய போறேன் அப்படின்னா சமன்பாடு 4ல 5ஐயும் 6ஐயும் பிரதியிட போறேன். சமன்பாடு 4 என்னது? I1P plus I3Q minus I4S minus I2R equal to 0வா? இதில் சமன்பாடு 5 இருக்கா? சமன்பாடு 5ல் என்ன இருக்கு? I1க்கு பதிலாக என்ன போடலாம்? I3 போடலாம். இல்லாட்டா I3க்கு பதிலாக என்ன போடலாம்? I1 போடலாம். எதுக்கு பதிலாக எதுனாலும் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நான் என்ன செய்யிருக்கேன் அப்படின்னா சமன்பாடு 4ல் இருக்கக்கூடிய I3க்கு பதிலாக என்னன்னு எழுத போறேன்? I1 அப்படின்னு எழுத போறேன். ஸோ இந்த இடத்துல எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்ததா I4க்கு பதிலாக சமன்பாடு 6ல் இருக்கிற I2ன்னு எழுதிக்கலாமா? ஸோ இந்த I4க்கு பதிலாக நான் என்ன எழுதியிருக்கேன்? I2ன்னு எழுதியிருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த மைனஸ் உள்ள டேர்மெல்லாம் ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வரும்போது எதாக மாறிடும்? ப்ளஸ்ஸாக மாறிடும். அதனால தான் மைனஸ் I2S அப்படிங்கிறது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் I2Sஆக மாறி இருக்கு. இது இங்கிட்டு வரும்போது ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. இப்போ இந்த ரெண்டுலேயும் பாருங்க, இங்கே I1 காமனாக இருக்குது, இங்கே I1 காமனாக இருக்குது. ஸோ ரெண்டுலேருந்து ஒரு I1 காமனாக வெளியே எடுத்தாச்சு. இப்போ இங்கே பாருங்க, இங்கே ஒரு I2 இருக்குது, இங்கே ஒரு I2 இருக்குது. ஸோ இந்த I2 காமனாக வெளியே எடுத்தாச்சு. இப்போ மிச்சம் என்ன இருக்குது? S plus R அப்படின்னு எழுதியிருக்கோம். அவ்வளோதான். இதை சமன்பாடு 8ன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ சமன்பாடு 8ஐ சமன்பாடு 7ஆல் வகுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ சமன்பாடு 7 நமக்கு தெரியும்ல. சமன்பாடு 7 என்னது? I1P equal to I2R. இதால் நம்ம சமன்பாடு 8ஐ வகுக்க போகிறோம்.
இதான் சமன்பாடு 7. ஸோ 8 7ஆல் வகுக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ இங்கேயும் I1 இருக்குது, இங்கேயும் I1 cancel, இங்கே I2 I2 cancel. சரிங்களா? ஸோ கேன்சல் பண்ணது போக மிச்சம் இருக்கிற டேர்ம் எழுதியிருக்கேன். இப்போ இந்த பையில் இருக்கிற பி இதுக்கு வரும், இதுக்கு வரும். ஸோ தனித்தனியாக எழுதியிருக்கேன். ஸோ இந்த ஆர் இதுக்கு வரும், இதுக்கு வரும். ஸோ தனித்தனியாக எழுதியிருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த பி இந்த பி கேன்சல் ஆச்சுன்னா ஆன்சர் 1. இந்த ஆறு இந்த ஆறும் கேன்சல் ஆச்சுன்னா ஆன்சர் 1. சரிங்களா? ஸோ இந்த பக்கம் இந்த பக்கம் சேம் வழி தானே. ஸோ இந்த ஒன்றை ஒன்று என்ன செஞ்சிடலாம், கேன்சல் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ என்ன இருக்குது, Q by P equal to S by R. இதனோட ரெசிப்ரோக்கல் தலைகீழ போட்டாச்சு அப்படின்னா, தலைகீழ் போட்டாச்சு அப்படின்னா நமக்கு தேவையான விடை கிடைச்சிருச்சு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கொஸ்டின் புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். நம்ம தமிழ் மீடியம் மாணவர்களுக்காக வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த கொஸ்டின் புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.